நவகிரக நாயகர்களின் தீவாக விளங்கக்கூடிய குரு பகவானுக்கு மூலமந்திர வாராமந்திர ஹோமங்களும் பூஜை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி
டேய் இந்தா பெரிய துண்டு போட்டு வருவீங்களா? கவுனை போட்டு வர வேண்டியது தானே.
கேவனை தான் போடுவோம் பார்த்தேன். வேற இந்த இவ தான் சொன்னாளா?
ஆ ஆ சரி இருக்க அனிதா.
இவ தான் சொன்னா. அம்மா அழுவைக்காதம்மா.
ஏன் நான் எங்க பால் வைக்கிறேன்?
சித்தர்த்தம் ஸ்ரீ கட்டிமூல மகாகரணம் சதுர்புஜம் பிரணவனம் தியாகே சர்வமிகம் ஸ்நானம் ஸ்நானானந்தராஜனே ஸ்நாத அக்கதாம் சமர்ப்பயாமி திவ்யபிரம கந்தாம் தரேன கந்தஸ்வர ஹரித்ரா வித்மகே காகுந்தாய தீமகி தன்னோ சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சம்யகேசாய வித்மகே காகுந்தாய தீமகி தன்னோ சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சிவாய ஸ்வாஹா சிவாய ஸ்வாஹா சிவாய ஸ்வாஹா சிவாய ஸ்வாஹா. ஓம் கணானானம் துரா கணபதம் மமாமகேதமங்கமன்னாம் உபமஸ்தரஸ்தம் ஜெயசனாம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதः ஸ்ருதன்னோதபிஷேகசாய ஸ்வாஹா. ஓம் கணானானம் துரா கணபதம் மமாமகே கவிங்கவன்னாம் உபமஸ்தரஸ்தவம் ஜெயசராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதः ஸ்ருதன்னோதபிஷேகசாய ஸ்வாஹா. ஓம் கணானானம் துரா கணபதம் மமாமகே கவிங்கவன்னாம் உபமஸ்தரஸ்தவம் ஜெயசராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதः ஸ்ருதன்னோதபிஷேகசாய ஸ்வாஹா. ஓம் கணானானம் துரா கணபதம் மமாமகே கவிங்கவன்னாம் உபமஸ்தரஸ்தவம் ஸ்வாஹா. சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம்
வாடா வாடா.
அவ கையால கொஞ்சம் போடுவோம்.
ஹ்ரீம் விஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பராகருணா மந்திராய இந்திரா பந்திராய யுகதாசரஹஸ்ராணி சந்தர சந்தர மிருத்யோ மோதய மோதய ஓம் நமோ பகவதே
போடுங்க.
போட்டு நடுவுல வேண்டிட்டு போடு, வேண்டிட்டு போடு.
பராசுதர்சனாய தீமகி ஜ்வாலாபிகிராய சர்வதிக்ஷவாய கும்பட்டமே பரஞ்சோதிஷே நமோ நம ஸ்வாஹா.
ஆ
ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
வா வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா.
ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பராகருணா மந்திராய இந்திரா மந்திரா உபவ சக்கர வஸ்திராணி சந்தர சந்தர முத்தியோர் மோதய மோதய ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய வித்மகே
இந்த இதை பிடிச்சுக்கோ, எடு விடு பாப்பா பேரு.
எங்க அம்மா தெரியக்கூடாத கேமரா காட்டுங்க.
ஜ்வாலாபிகிராய சர்வவிஸ்வாய ஸ்வாஹா. ஓம் லம்போதராய ஸ்வாஹா. ஓம் விகடாய ஸ்வாஹா. ஓம் விக்னராஜாய ஸ்வாஹா. ஓம் விநாயகாய ஸ்வாஹா. ஓம் தூமகேதயே ஸ்வாஹா. மகாகணபதியை இதன்ன மம மகா லக்ஷ்மி ஹோமம் ஸ்வாஹா. கஜானனாய வித்மகே கஜமுகாய தீமகி தன்னோ கணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா ஸ்வாஹா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சுரசனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சுரசனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆ அவட கேப்ப கேட்கும் போது கொடுப்போம்.
சுரசனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
வல்லவதனாய வித்மகே மகாகாலாய தீமஹி ஸ்ரீசன்னம ஓம் திரியம்பகமஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் பும்சः யஜமானஸ்யாஹ.
எல்லாரும் போட்டாங்களான்னு கேளுங்க.
அம்பர் விசாலாட்சிம்பிகா சமேத லிங்கநாதரை வழிபடும் பக்தஜனாம் லோகேஜனாம் சமஸ்தேஜனாம் கிராமஜனாம் நகரஜனாம் சர்வகுடும்பானாம் வித்மகே சாயா புத்தாய தீமஹி தன்னோ அந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
எல்லாரும் போட்டாங்களா?
ஓம் ஸ்ரீ சிவாய ஸ்வாஹா. அபிவேக பூஜாய தீமஹி தன்னோ வாயு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. காவே காவய அஹோராத்ராய உம்பர் ஸ்வாஹா. பூர்ணாகுதி காலஹ ஆச்சாரியஸ்யா பூர்ணாதி தத்வா. எல்லாம் வல்ல விசாலாட்சி சமேத லிங்கநாதர் ஆலயத்திலே உயிர் பயிற்சி யாகமாக சீரும் சிறப்புமாக நடைபெற்று இறுதியாக பூர்ணாகுதி என்று சொல்லக்கூடிய வைபவம் நடைபெறுகிறது. பக்தர்கள் என்பவர்கள் அனைவரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஆ?
யாகத்திலே மூலப்பொருட்கள் தெரியாத பொருட்கள் போடாத யாரும் இருந்தால் யாகசாலை முன்பு வந்து அந்த அக்னியில் போடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அக்னியில போட பாரு. தெரியல கேளு. என்ன நீ போட்டியா?
ஆச்சாரியராக பூர்ணாகதி காலாக ஓம் பூர்ணாகதி உத்தமாஞ்சோதிகே சர்வம் வை பூர்ணாஹுதே சர்வமேவாப்னோதயே அரோகியம் வை பூர்ணாஹுதே அஸ்யாமேவ பிரதிரித்தனே. ஓம் ரீம் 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 லாம் கங்கடகரகே வரவரத சர்வஜனன்ன வடமாலாய ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருபுத்திர சனித்தஸ்ய ஜானவே கேதுவேடமூலவ ஸ்வாஹா. மகா குருமூர்த்தய உஷட் தட்சிணாமுர்த்த உஷட் ஸ்வாஹா. ஓம் ஸ்வாஹா ஓம் புவ ஸ்வாஹா ஓம் பூர்வ ஸ்வாஹா. பிரஜாபதயே நம. ஆட்சியபாத்திரம் தேசித்தம் பிராகிச்சித்தம் பிராணாயாமம் அருமே வாக்கிஸ்தா சரஸ்வதே வாக்கிஸ்தா தேவசரய பிராபாபாதி அன்னிஷ்டமூர்த்தய நம. ஆச்சாரியாः தூப தீப நைவேத்திய தரிசன கிருத்வா கங்காநாமம் கீத்வா. ஓம் வசந்தே சமாயுத்தம் சுகந்தம் சுமனோகரம் ஆமோகம் மதுரவேதானாம் தூபோயம் மிருதுவிக்ரா தேவாகிராமயாதி.
ஆ டப்புன்னு ஒரு கம்பியில் கட்டி போனோம்னா உள்ள போட்ட காயெல்லாம் ஒட்டிட்டு வந்துடாது.
எதுக்கு? ம், பார்த்து இறங்கு.
ஆ டக்குன்னு இதில் கிடக்கிற காசு எடுத்து போகலாம்ல.
ஆமா.
ஆ டக்குன்னு ஒரு கா காயை தூக்கி கொட்டு போட்டோன்னா கட்டுன்னு ஒட்டிட்டு வந்துடாதுல, ஒட்டிட்டு வந்துடும்ல.
ம்.
உங்கள் வீட்டில் இருக்குல்ல அந்த பீரோல் மேலே எட்டு வந்துட்டா போய். ஆ
அவ்வளோ உனக்கு நாளைக்கு காலைல தினேஷ் இருப்பான்.
ஏ நைட்டே கரைக்கிறாங்க.
அப்படிலாம் செய்ய மாட்டாங்க.
பாரு.
இது என் பையன், இதுதான் என் பையன். என் பையனும் அவன் ஃப்ரெண்டும் தான் இந்த யாகத்தை நடத்துனாங்க. எல்லார்ட்டையும் அமௌண்ட் கலெக்ட் பண்ணி எல்லாம் நடத்துனாங்க. மனசு நிறைவாக இருந்துச்சு. என் பையன் வந்து அவனுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது. ஆனால் பொதுமக்களுக்காண்டி எல்லாமே பண்ணான் அன்னைக்கிங்க. எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு, நம்ம பையனா அது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருந்துச்சு. வயசு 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 கூட கூட வந்து பசங்களுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் வந்து குரு பெயர்ச்சி வந்து எல்லா ராசிக்கும் வந்து ஒரு பாதி ராசிக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு குரு பெயர்ச்சி நடத்தணும்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னப்போ எல்லாருமே எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து எட்டு பேர், எங்கள் வீட்டில் எல்லாருமே ஒத்துழைச்சி சரி ஒரு ஆள் வந்து சுண்டலை வச்சு கொடுங்க, ஒரு ஆள் வந்து சாப்பாடு இதுனுங்க. என்னோடய அண்ணன் வந்து தான் சாப்பாடு வந்து கொடுத்தாங்க, அன்னதானம் மாதிரி பண்ணாங்க. அப்புறம் எல்லோரும் வரிசையில் வந்து நின்று அன்னதானம் வாங்கிட்டு போனாங்க. யார் யார் கொடுக்கலையோ எல்லாம் கேட்டு கேட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். புளியாதரை.